Hi friends, welcome to Sisters Ulagam. இன்றைக்கி நம்ம பன்னீர் பட்டர் மசாலா ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பெரிய பூண்டு, அப்புறம் இஞ்சியை சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோடனே அதில் ஒரு பட்டை, 2 கிராம்பு, அப்புறம் வந்து 2 ஏலக்காய் இடித்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன் என்கிட்ட இருந்ததுனால. நீங்கள் வந்து ஏலக்காவாக இருந்தால் 2 ஏலக்காவை இடித்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, அப்புறம் பூண்டு, இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி 2 ஸ்பூன். இது வந்துட்டு நம்ம வீட்டிலே அரைச்சது. ஸோ வந்துட்டு எல்லா ரெசிபிக்குமே நீங்கள் அதை ஆட் ஆன் பண்ணலாம். ஈவன் ஃபிஷ் குழம்பு, சிக்கன் குழம்பு, புளிக்குழம்பு, காயில் கூட நீங்கள் செய்யலாம். போட்டு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இது வந்து நான் ஒரு ஆல் இன் ஒன் மசாலா அப்படி கூட சொல்லுவேன். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த மசாலாவுடைய ரெசிபி வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இல்லை என்னால் அரைக்க முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா எங்கள்கிட்ட ஆர்டர் கூட நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம் உங்களுக்கு. நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம வந்து சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதை வந்துட்டு நம்ம அரைக்க தான் போகிறோம். ஒரு பேஸ்ட்டாக அரைக்கணும் இதெல்லாம் வதக்கிட்டு. ஓகே, நம்ம இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து அதுக்குள்ளே வந்து உருளைக்கிழங்க கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு வெறும் பன்னீர் மட்டுமே போட்டு செய்யலாம். பட் நான் இன்றைக்கி வந்துட்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுறேன். அரைச்சிட்டு எடுத்து வந்தாச்சு. இது வந்து பன்னீர் செஞ்சு மீதி இருந்த அந்த பன்னீர் செஞ்சதில் கடிச்ச வாட்டர். இப்போது சுடு தண்ணி கொஞ்சம் மிதமான ஹீட்டில் இருக்கணும். அந்த ஹீட்டில் இருக்கிற வாட்டரில் வந்துட்டு நீங்கள் பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்க பன்னீரை ஒரு 2 மினிட்ஸ் போல் நீங்கள் வந்துட்டு விட்டுறணும்.
இப்போது நம்ம 1 ஸ்பூன், நான் வந்துட்டு இன்றைக்கி நெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். என்கிட்ட நெய் தான் இருந்தது, நீங்கள் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த பன்னீர் செஞ்ச வாட்டர் இருக்குல்லையா, அதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் உங்களுக்கு. சூப்பராக ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வேக விட்டுறணும். இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அந்த பன்னீரெல்லாம் நான் வெளியே எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம கண்டிப்பாக பன்னீரை லூக் வார்ம் வாட்டரில் ஆட் பண்ணி தான் 2 மினிட்ஸ் விடணும். ரொம்ப சூடாக இருந்தது அப்படின்னா அது வந்து கரைஞ்சிரும். 2 மினிட்ஸ் மேலே வந்துட்டு நீங்கள் வைக்கக்கூடாது. இப்போது இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு இந்த கிரேவியில் ஆட் பண்ணோடனே நம்ம கண்டிப்பாக 5 மினிட்ஸ் மேலே வைக்கவே கூடாது. ஒரு 3 மினிட்ஸ் வைங்க, பாருங்கள். வேகலைன்னா நீங்கள் 5 மினிட்ஸ் வரைக்கும் வைங்க. ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா ரப்பர் மாதிரி அது ஆகிடும். ஸோ நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக. இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் கஸ்தூரி மேத்தியும் போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான paneer butter masala ready. Thank you. Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.